அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் பாக்கியவான்களை குறித்து, ஆண்டவரை குறித்து தியானிக்கப் போகின்றோம். யாரெல்லாம் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலிருந்து தியானிப்போம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேறப்பட்டது. நீ இச்சித்தது ஒன்றும் அதற்கு நிகரல்ல. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம். அதை பற்று பற்றி கொள்கிற எவனும் பாக்கியவான் அப்படின்னு யாரெல்லாம் பாக்கியவான்ன்றதை குறித்து ஆண்டவர் நீதிமொழிகளில் சொல்றார். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, கிராமங்கள்லையும் மற்ற இடத்துலையும் பிள்ளைகள்லாம் வந்து நல்ல நிலையில் போகும்போது அவங்களுக்கு என்னப்பா நல்லா பாக்கியமாக இருக்கிறாங்க, பாக்கியவான்களாக இருக்கிறாங்க அப்படின்னு. அதுபோல் பாக்கியவான் உலகத்துக்குரிய விஷயங்களில் நாம் சொல்கிறது உண்டு அதெல்லாம். ஆனால் ஆண்டவர் வேதத்தில் என்ன சொல்றாருன்னா, ஞானத்தை கண்டடைகிற மனுஷன் பாக்கியவான். இப்போ ஞானம் எங்கே இருக்குதுன்னு நாம் பார்க்கணும். அது நம்ம வேதத்தை தேடினா தான் நமக்கு தெரியும். ஞானம் எங்கேருந்து வருது? கர்த்தரிடத்திலிருந்து வருது இல்லையா? இப்போது ஞானம் எங்கேருந்து வருதுன்னா கர்த்தரிடத்தில் வருது. அப்போ அதை நாம் கண்டடையணும். கண்டடையணும்னா அப்போ நம்ம தினமும் என்ன செய்யணும்? வேதம் வாசிக்கணும். வேத விஷயங்களெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நமக்கு ஞானம் ஆண்டவர் கொடுப்பார். புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். ஞானம் பிரதானது, முக்கியமானது. புத்தியை சம்பாதிக்கணும் பாக்கியவான்றார். புத்தி எங்கேருந்து கிடைக்குன்னா நமக்கு அனுபவ ரீதியாக கிடைக்கும். புத்தி பட்டறிவுன்னுவாங்க இல்லையா, அது புத்தியில் வரும். அறிவு என்பது கல்வியில் வரும். நாம் எவ்வளவு படிக்கிறோமோ அதெல்லாம் அறிவு. ஆண்டவர் கொடுப்பது ஞானம். புத்தி என்பது பட்டறிவு, அனுபவித்து செய்யறது. ஒரு செயல் செய்யும்போது அதில் தவறு சரின்னு பார்த்தோம்னா தவறாக இருந்தால் திருத்திக்கின்னு அதை இன்னொரு முறை செய்யாமல் இருக்கணும் பற்றியா, அதான் புத்தி. அதுபோல் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஞானத்தை கண்டடைகிற மனுஷன். அப்போ ஆண்டவரை கண்டடையணும் நாம். ஞானம் வந்து பரத்திலிருந்து வருது, ஆண்டவரத்திலிருந்து வருது தான் ஞானம். அதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டுபிடிப்புகள் பார்த்தோம்னா நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பார்த்தா படித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் படித்தவங்க. தாமஸ் ஆல்வா எடிசன்லாம் அதிகம் படிக்கல, கம்மியாக தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறார். அப்போ அது எப்படி வருது அவருக்குன்னா ஞானத்தினால் வருது. அவர் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவருக்கு அது எப்படி வருதுன்னா ஞானத்தினால் வருது. அவர் அவங்க அம்மாவுக்கு ஒரு முறை கடிதம் எழுதுறார், வெளியூரில் போய் வேலை செய்யும் போது, அப்படியே ஆய்வும் பண்ணும்போது இது மாதிரி என்னால் ஆய்வுகளே பண்ண முடியல அப்படின்னும் போது அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து ஜெபம் பண்ணு, நீ வேதத்தை வாசி அப்படின்னு ஆலோசனை சொல்லுவாங்க. ஆண்டவரிடத்துல கேளு அப்படின்ற மாதிரி ஆலோசனைகள்லாம் அவருக்கு சொல்லுவாங்க. சின்ன வயதிலேயே அவர் வந்து ஞானத்தை பெற்ற மனுஷன். இதுதான் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் அவருடைய இது கண்டுபிடிப்புகள் எவ்வளோ, ஆயிரத்துக்கு மேற்பட்டது. அவர் ஒரு கிறிஸ்தவர். அப்போது ஞானம் அவருக்கு ஆண்டவர் கொடுத்ததுனால தான் அவ்வளவும் கண்டுபிடிச்சார். ஏன்னா கல்வி கம்மி, கல்வியால் இன்றைக்கி எவ்வளோ கல்வி கற்றவர்களாக இருக்காங்க, எதுவும் கண்டுபிடிச்சதா நாம பார்க்கல. அன்னைக்கு கண்டுபிடிச்சவங்களாம் அவ்வளோ பெரிய கல்வி கற்றவர்கள் அல்ல. அதனால என்னன்னா ஞானம் எங்கேருந்து வருதுன்னா பரத்திலிருந்து வருது, ஆண்டவர்கிட்ட இருந்து வருது. இப்போது புத்தியும் சம்பாதின்றார். புத்தி என்பது நம்ம அனுபவத்தில் இன்றைக்கி ஒரு செயல் செய்கிறோம், அதில் தப்பு நடக்குதுன்னா அடுத்து அந்த செயல் செய்யக்கூடாது. இன்றைக்கி ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்துக்கு எது காரணமோ அதை செய்யக்கூடாது. அப்போ அதுலேருந்து நாம் கற்றுக்கொள்வது தான் வந்து புத்தி இல்லையா? கல்வி அறிவு வேற. அறிவு என்பது வந்து கல்வி கற்பது. நான் எவ்வளவு புத்தகம் படிக்கிறோமோ அவ்வளவும் ஞானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ இன்றைக்கி பள்ளி படிப்பு கல்லூரி படிப்புக்கு அடுத்தபடி சில அறிஞர்கள்லாம் எழுதுகிற புத்தகங்கள்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது அறிவு. அறிவுன்னா அவர்கள் பட்ட அவர்கள் அனுபவத்தில் பெற்ற அறிவெல்லாம் வந்து அதில் எழுதுவாங்க. இப்போ அதை ப படித்தாலும் நமக்கு அறிவு கிடைக்கும், புத்தி கிடைக்கும் இல்லையா? அப்போது அது போல் ஞானத்தை கண்டடைகிற மனுஷன் பாக்கியவான். ஞானம் எங்கேருந்து வரும்னா ஆண்டவர் பரத்திலிருந்து வருது. அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதிக ஆதாயம், பசும் பொன்னிலும் உத்தமமானது. இப்போது ஞானம் உள்ள மனுஷனுக்கு வர்த்தகம் என்ன, வெள்ளியை பார்க்கிலும் பசும் பொண்ணு மார்க்கிலும் உத்தமமானது. எது? ஞானம். நம்மக்கிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் பணம் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லையா? ஆனால் ஞானம்ன்றது, அறிவு என்பது, புத்தி என்பது நாம் மரித்தால் ஒழிய அது நம்மை விட்டு போகாது இல்லையா? அதனால தான் சொல்றாரு பசும் பொன்னிலும் உத்தமமானது. அறிவு, ஞானம், புத்தி இதெல்லாம் யாவது பசும் பொன்னிலும் உத்தமமானது. அதை சம்பாதித்துக்கொள் அப்படின்றார் ஆண்டவர். முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கது ஒன்றும் அதற்கு நிகரல்ல. முத்து பவளம் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதை விட விலையேற பெற்றது எது? புத்தி, அறிவு, ஞானம் எல்லாம் வந்து அதை முத்துக்களை பார்க்கிலும் பெரியது. நீ இச்சித்து இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரில்லை. அப்படின்னா நாம் இந்த பூமியில எதெல்லாம் ஆசைப்படுறோமோ அது எதுவுமே அதுக்கு நிகரானதல்ல. எதுக்கு நிகரானதல்ல? புத்திக்கும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் நிகரானது ஒன்றுமில்லை அப்படின்றார். அப்போ உலகத்துல வந்து ரொம்ப விலை உயர்ந்தது எதுன்றாரு? ஞானம். அந்த ஞானம் நமக்கு எங்கேருந்து கிடைக்கும்? ஆண்டவரிடத்திலிருந்து கிடைக்கும் இல்லையா? ஆண்டவருக்கு பயப்படுறதே ஞானத்தின் ஆரம்பன்றார். இப்போ நாம் ஆண்டவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது நமக்கு ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பார். சாலமோன் ராஜா வந்து ஜெபம் பண்ணும்போது என்ன கேட்டார்? நம்ம என்ன காரு பங்களா அது இதுன்னு கேட்டிருப்போம். ஆனால் அவர் கேட்டது என்ன கேட்டார்? ஞானத்தை தான் கேட்டார்.
இந்த மக்களை ஆட்சி செய்ய, அரசாட்சி செய்ய எனக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவரே அப்படின்னு தான் கேட்குறாரு. அப்போ ஞானம் இருந்தால் எல்லாமே இருக்கும். ஞானம் இல்லாதவங்ககிட்ட எது இருந்தும் இல்லாமனா தான் இருப்பான். அதனால ஞானம் உள்ளவர்களாக நாம் இருக்கணும்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயப்படணும். அவருக்கு பயக்கும்போது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். ஞானம் இருக்கும். தங்கத்தை பசும் பொன்னிலும் உத்தமமானதாக இருக்கும் இல்லையா? முத்துக்களை பார்க்கல விலையேற பெற்றதாக இருக்கும். அது வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. இப்போ புத்தியும் ஞானமும் அறிவும் இருக்கிற மனுஷன் வலது கையில் என்ன இருக்கும்? தீர்க்காயுசு இருக்கும். அவனுடைய இடது கை இடது கையில் செல்வம் இருக்குன்றார், கனமும் இருக்குன்றார். இப்போ அவர்களுக்கு தீர்க்காயுசுன்னா புத்தி உள்ள மனுஷன் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சரி தவறை உணர்ந்து அதிலிருந்து விலகி சரியான பாதையில் போவான் இல்லையா? அதான் புத்தி உள்ளவன் செய்கிற வேலையா நல்லா சில பேர் கேட்பாங்கல்ல, வீட்டில் எதனா தப்பு பண்ணால். போல புத்தி உள்ளவர்கள் தவறு செய்ய மாட்டாங்கன்றது தான் அதனுடைய பொருள். இப்போ தவறு இல்லாத போது என்ன இருக்கும்? நமக்கு ஆயுசு நாட்கள் பெருகும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் தவறுகள் பண்ணிட்டு எவ்வளோ விஷயத்தில் இன்றைக்கி இன்றைக்கி மாட்டிக்கிறாங்க, அதுபோல் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க இல்லையா? இப்போ புத்தி உள்ளவர்கள் வந்து இது சரியில்லை, அப்போ நம்ம இங்கேருந்து விலகிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உனக்கு புத்தி இருந்தால் அந்த வேலை செஞ்சிருப்பியா, அந்த இடத்த போயிருப்பியா, அந்த வார்த்தை பேசியிருப்பான்னு இல்லையா? இப்போது புத்தி உள்ளவர்கள் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்போ நம்ம புத்தி உள்ளவர்களாக இருந்தால் நமக்கு என்ன இருக்கும்? தீர்க்க ஆயுசு இருக்குன்றாரு. அதன் வழிகள் இனிதான வழிகள். இப்போ புத்தி உள்ளவர்கள் போகிற வழி, ஞானத்தை பெற்றவர்கள் வழி. ஞானம்ன்றது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட கிடைக்கிறது இல்லையா? பரத்திலிருந்து தேவனுக்கு பயப்படுறதே முதலாவது ஞானன்றாங்க, வேதம் சொல்லுது. ஆனால் அந்த உலகத்தின் அறிவு வேற. உலகத்தில் அறிவில் வந்து கல்வி கற்றவர்கள்லாம் இன்றைக்கி நாம் பார்க்குறோம். பெரிய பெரிய கல்வி கற்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா விபத்தில் சிக்கியதோ, அதுக்காக விமான விபத்து மற்ற அந்த விபத்தை சொல்லாதீங்க. சாதாரணமாகவே ரோட்டில் போகிறோம், சாதாரண மக்கள் வந்து தினசரி நம்ம பார்க்குறோம் எவ்வளோ விபத்துகளில் மாட்டிக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒரு பத்தொம்பது வயசு இருபது வயசு பசங்கெல்லாம் வந்து இந்த பைக்கெல்லாம் ஓட்டி, இப்போது ஞானம் இல்லாதனால நாம் எங்கே போய் என்ன பண்ண போகிறோம்னு வேகமாக போவான். இப்போ அவனுக்கு அந்த ஞானம் இல்லாதனால தான் போயிட்டு வந்து இன்றைக்கி நிறைய பேர் மறிக்கிறதை நம்ம பார்க்குறோம். நான் ரொம்ப வயதானவங்க, ரொம்ப கல்வி கற்றவங்க, புத்தி உள்ளவர்கள் யாராவது அது மாதிரி போகிறாங்களான்னா இல்லை. இப்போ அதுதான் சொல்கிறார் ஆண்டவர், தீர்க்காயுசுன்றார். புத்தி இருந்தாக்கா உனக்கு வலது கையில் தீர்க்காயுசு இருக்கும், இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கும். அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அதன் அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்கிற எவனும் பாக்கியவான். இப்போ நாம் ஆண்டவர்கிட்டிருந்து ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் பெற்றுக்கொண்டோம்னா ஞானம் ஆண்டவரிடத்திலிருந்து வருது, புத்தி வந்து நாம் பட்டறிவால் வருது, அறிவு நாம் படிப்பதினால் வருது. இப்போ கல்வியும் முக்கியம், பட்டறிவும் முக்கியம், பெரியோர்கள் பேச்சு கேட்கறது புத்தி. அதனால இத்தகைய செயல்களில் வந்து நாம் ஆண்டவரை பற்றி கொண்டு இருந்தோம்னால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.